அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததி ஜோடர் ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விதமான அட்சலக்கண பத்ததி ஜோட முறை சார்ந்த அட்சயத்தால் போயிட்டு இருக்கோம். அது நடுப்பில் இன்னைக்கு ஜாதக பதிவு. நமக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர், சரிங்களா, அவர் வந்து பார்த்திங்கன்னா அதீதமான விரயங்கள், கோர்ட் கேஸ், வம்பு வழக்கு, சொத்துக்கள் சார்ந்து நிறையா சந்திச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஜாதகம் சுட்டி காமிச்சது. அவரும் ஆமாம் சார், எனக்கு இதுக்கு ரிலீவ்மெண்ட்டே கிடையாதா, நான் ஒரே சிரமத்தில் இருக்கேன் சார், என்னால் எதையும் திறம்பட செய்ய முடியல, எங்கள் அப்பா சம்மந்தமான சொத்துக்கள் பங்கிடும் பொழுது வந்த ஒரு பிரச்சனை, அது காரணமாக நான் வந்து கோர்ட்டில் வந்து கேஸ் போட்டேன், எனக்கு வந்து அது சார்ந்த மன அழுத்தம் ஹெவியாக போகுது, வேலையில் சரியாக கான்சன்ட்ரேட் பண்ண முடியல, எப்போ சார் கிளியர் ஆகும் அப்படின்னு கேட்டாங்க. அப்புறம் நம்முடைய அட்சய லக்னம் நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா, பிறப்பின் லக்னம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா நம்மளோட தனுசாக இருக்குது. இன்றைய வயதின் லக்னம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா நம்மளோட ரிஷபம் போய்கிட்டு இருக்குது. இதில் வந்து ரோஹிணி ஒன்று போகுது. இது வந்து இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ரோஹிணி ஒன்று இருக்குது. அப்புறம் ரோஹிணி ஒன்று அப்படிங்கிறது நவாம்ச புள்ளி வந்து அதீதமான விரயங்களை சுட்டி காமிக்கும் அப்படிங்கிறதுனால ஜாதகருக்கு நிறையா விரயம் போகுது, அலைச்சல் போகுது, உறக்கம் இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு. இப்படி இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபத்தின் அதிபதியாக இருக்கிறவர் யாருன்னா ஒன்று ஆறு அப்படிங்கிற இரு ஆதிபத்தியங்களை கொண்டவர் யாருன்னா சுக்கிரன். அவர் வந்து எட்டாம் இடம் அப்படிங்கிற இடத்துல போய் விடுறார். அதாவது ஆறாம் அதிபதி எட்டில் அப்படின்னா கடன், நோய், வம்பு வழக்குகள், தீராத பிரச்சனையாக உருவம் உருமாறணுங்கிற பிராப்தம், சரிங்களா. அப்படி இருக்கும் பொழுது ரோஹிணி ஒன்று நடக்குது. சந்திரன் யாருன்னா மூன்றாம் ஆதிபத்தியம் பெற்றவர். இவர் எங்கே இருக்கார் அப்படின்னு கேட்டோம்னா நம்முடைய எட்டாம் இடம் அப்படின்னு அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறார். இதற்கு முந்தைய நட்சத்திரங்களாக இருந்த கார்த்திகை இரண்டு, கார்த்திகை மூன்று, கார்த்திகை நான்கு இயங்குன்றது யாருன்னா சூரியன் இயங்கியிருப்பார். அவர் யாருன்னா நான்காம் அதிபதி, அவர் வந்து எட்டில். அப்படின்னா சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனை கார்த்திகை ரெண்டு போகிறப்ப உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அப்படி இருக்கிறதுனால அதுலேருந்தே பிரச்சனை ஸ்டார்ட் ஆகி கோர்ட் கேஸ் போகுது. இதே தருணத்தில் பார்த்தீங்கன்னா இந்த நான்காம் வீட்டிற்கு எட்டாம் வீடு அப்படிங்கிற இடத்துல நம்முடைய கேது பகவான் வீட்டில் இருப்பதும், நாலுக்கு இரண்டாம் வீட்டில் ராகு பகவான் வீட்டில் இருப்பதும் ஜாதகருடைய எண்ணங்கள் சொத்துக்கள் மீது இருந்திருக்கின்ற வருமானத்தை நோக்கி அதீதமாக இயங்கியிருக்கு. அதாவது ஜாதகர் அவரின் எண்ணங்கள் அப்படிங்கிற இடத்துல ராகு இருக்கார். பிரம்மாண்டமான எண்ணங்கள் எப்படி போகுது, நாலுங்கிற சொத்துலேருந்து வர்ற வருமானத்தை நினச்சி இருக்குது. அப்படி இருக்கனால நாலு அப்படிங்கிற இடத்துக்கு எட்டுங்கிற இடத்துல கேது நிற்கிறாங்கள கோர்ட் கேஸ் வம்பு வழக்கில் அவங்க ஃபைல் பண்ணுறாங்க, சரிங்களா. அப்படின்னா சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனை, தகப்பன் கொடுத்த சொத்து, அதன் மேலே ஒரு கேஸ் நடக்குது, சரிங்களா. இன்றைக்கி வரைக்கும் நடந்துட்டு இருக்கு, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு, சரிங்களா. அப்படி இருக்கும் பொழுது இப்போ நம்ம வந்து கோச்சார கிரகத்தில் வந்து நம்முடைய ஆசிரியர் உயர் திரு பௌடமூர்த்தி என்ன சொல்கிறாங்க, லக்னாதிபதியை பாருங்க அப்படிங்கிறாங்க. சரிங்களா? அப்படின்னா லக்னாதிபதி யார் அப்படின்னா நம்முடைய சுக்கிரன். சரிங்களா? இவர் வந்து முப்பது நாளைக்கு ஒருக்கா அனைத்து கட்டத்தையும் வேகமாக கடந்து வருவார். இங்கேருந்து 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 அப்படி வந்துக்கிட்டே இருப்பார். சரிங்களா? நட்சத்திராதிபதி யாருன்னா நம்முடைய சந்திரன். இவர் வேக வேகமாக கட்டத்தை கடந்து போகிறவர். சரிங்களா? அப்போ நமக்கு வந்து ஷார்ட் பீரியடுக்குள்ள பிளானட்ஸ். அப்போனா இவங்க வந்து அனைத்து கட்டத்திலையும் விரைவாக கடந்து போகிறவங்க. அப்போனா லாங்காக நிற்கிறவங்க யார் அப்படின்னா அதையும் சேர்த்து பார்த்துக்கிறோம். அப்படி பார்க்கும் பொழுது நம்முடைய குரு பகவான் இவர் ரொம்ப காலம் இருப்பார். அடுத்து நம்முடைய சனி பகவான், இவங்க வந்து நம்ம அடிஷ்னலாக பார்த்துக்கிறோம். அதாவது அடிஷ்னல் அப்படி பார்க்குறப்ப இந்த அட்ச லக்னத்திற்கு எட்டு அப்படிங்கிற ஆதிபத்தியமும் பதினொன்று அப்படிங்கிற ஆதிபத்தியமும் பெற்றவர் யாருன்னா குரு பகவான். அவர் எங்கே இருக்காருன்னா இந்த ரிஷப வீட்டில் இருக்கார். அதாவது லக்னத்துக்கு வர்றாரு. அப்போனா எட்டுங்கிற பிரச்சனைகள் பதினொன்றுங்கிற லாபங்கள் லக்னாதிபதிக்கு கிடைக்கணும், ஜாதகருக்கு கிடைக்கணும்னு இருக்கு. அப்போனா இந்த குரு பகவான் என்ன செய்வார்? பிரச்சனைகளையும் தருவார். எட்டுங்கிற பிரச்சனைகளையும் பதினொன்றுங்கிற மகிழ்ச்சியும் கொடுப்பாரு அப்படின்னு வந்து நம்ம புரிய முடியும். அப்போனா நம்முடைய ஆசிரியர் உயர்திரு பௌர்ணமத்தை என்ன சொல்கிறாங்க, அட்டமாதிபதி அப்படிங்கிறவர் எங்கே இருந்தாலும் பிரச்சனை உண்டு. அப்போனா அட்டமாதிபதியாக இருக்கிறவர் குரு பகவான் கோச்சாரத்தில் லக்னத்தில் இருக்கிறனால கோச்சாரத்தை நம்ம சேர்த்து எடுத்துக்கிறோம். ஏன்னா அவர் வந்து லாங்காக நிற்கிறவங்க, என்ன பிரச்சனை இருக்குன்னு சுட்டி காமிக்கிறவங்க. அப்படின்னா அட்டமாதிபதி லக்னத்தில் இருக்கிறனால அங்கே வந்து பிரச்சனை வந்துடுது. தன்னுடைய ஐந்தாம் பரவலை ஐந்தையும் ஏழாம் பரவலை ஏழையும் ஒன்பதாம் பரவலை ஒன்பதையும் பார்க்குறாரு. அப்படின்னா அட்டமாதிபதி ஐந்தை பார்க்கறதுனால அதீதமான மன இறுக்கத்தில் ஜாதகர் இப்போ இருக்கிறாங்க. அது போக பார்த்தீங்கன்னா நம்ம கோச்சார சனி பகவான் தற்சமயம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய கும்பத்தில் இருக்கிறாங்க. சரிங்களா? இவர் யார் அப்படின்னா பத்தாம் அதிபதி. இந்த அட்சலக்கணத்திற்கு பத்தாம் அதிபதி. அப்படின்னா பத்து அப்படின்னா தொழில் தொழில் சார்ந்த அதீத தீவிரமான அழுத்தங்கள் அப்படிங்கிறத சனி பகவான் காமிப்பார். அப்படின்னா எட்டாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் இந்த ஜாதகத்தில் வந்து கோச்சாரத்தில் வந்து சரியில்லை. சரிங்களா? அப்படி இருக்கிறனால இவங்களுக்கு வந்து என்ன செய்யணும் அப்படின்னா இந்த சனி பகவான் எப்படி இந்த சனி பகவான் கோச்சாரத்தில் இங்கிருந்து இங்கே மாறணும். அதாவது பத்துலேருந்து பதினொன்றுக்கு மாறணும். அப்போனா ஒன்பது பத்து அப்படிங்கிற இரு ஆதிபத்தியங்களை கொண்ட சனி பகவான் பதினொன்றாம் வீட்டிற்கு போகும்பொழுது தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படின்னு நம்முடைய ஆசிரியர் சொல்லியிருப்பாங்க. ஒன்பது பத்து அப்படி ரெண்டு கம்பைனாக ஒரு கிரகம் வரும்பொழுது அது வந்து தர்ம கர்மாதிபதி யோகம் இருப்பார். அதாவது அதீதமாக தெய்வ சிந்தனைகளுக்கு ஆட்பட்டு தெய்வீக காரியங்களில் ஈடுபட்டு பணம் சம்பாதிக்கிறது, தன்னுடைய வருமானத்தில் பாதி பங்கை தர்மத்துக்கு கொடுக்கறது அப்படின்னு அந்த தன்மைக்கு யார் ஆட்படுவார்? சனி பகவான் கோச்சாரத்தில் நம்ம கும்பத்துலேருந்து மீனத்துக்கு போகும் பொழுது ஜாதகர் ஆட்படுவார். அதே தருணத்தில் கோச்சார குரு பகவான் இந்த ஒன்றாம் இடத்துலேருந்து இரண்டாம் இடத்துக்கு வரும் பொழுது அப்படி இவர் வந்து எட்டு பதினொன்றுங்கிற ஆதிபத்தியம் பெற்றவர். அப்படின்னா எட்டுங்கிற பிரச்சனைகள் குடும்பத்தில் வரும். அதே நேரத்தில் ஒரு ப்ளஸ் பாயிண்டாக எடுத்துக்கிட்டோம்னா எட்டுங்கிற எதிர்பாராத திடீர் குருட்டு யோகங்கள், பதினொன்றுங்கிற சந்தோஷம் இவருடைய குடும்பத்திற்கு வரணுங்கிற பிராப்தமும் இருக்குது. அப்படின்னா ப்ளஸ் ஆர் மைனஸ் அப்படிங்கிற அடிப்படையில் ரெண்டுக்குமே பிராப்தம் இருக்குது. குடும்பம் சார்ந்த பிரச்சனை வரைக்கும் பிராப்தம் இருக்குது. எதிர்பாராத கோர்ட் கேஸ் வின்னிங் தன்மைக்கான அமைப்புகளும் எப்போ நடக்கும்? இந்த கோச்சார குருபான் இங்கேருந்து நகழும் பொழுது கிடைக்கும். அதே தருணத்தில் இப்போ வந்து ரோஹிணி ஒன்று முடிந்து ரோஹிணி இரண்டு, ரோஹிணி மூன்று அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து நல்ல காலங்கள் அப்படிங்கிறனால இவருக்கு வந்து அடுத்து வருகின்ற நிகழ்வுகள் இவர் கோர்ட் கேஸ் வம்புழக்கு போட்டிருந்தாலும் அது சார்ந்த விஷயத்தில் வந்து வெற்றி அடைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் இங்கே ஜாதகர் சரியில்லை. ஏன்? மூன்று அப்படிங்கிற தொலைத்தொடர்பு சாதனங்கள், மூன்றுங்கிற கம்யூனிகேஷன், அதற்குரிய கிரகமாக இருக்கிற நம்முடைய சந்திர பகவான் மூன்றுக்கு எங்கே இருக்கார்? ஆறாம் இடம்ங்கிற இடத்துல இருக்கார். ரெண்டு நாலு ஆறு. அப்படின்னா இவரால் வந்து சரியான முறையில் தான் என்ன நினைக்கிறேன் அப்படிங்கிறத புரிந்துணர்வு வந்து அடுத்தவங்களுக்கு கம்யூனிகேட், அதாவது கம்யூனிகேட் பண்ண முடியாது. எனக்கு இப்படி செஞ்சு கொடுத்தா கோர்ட் கேஸ் முடியிருக்குன்னா இப்படி செய்கிறேன் அப்படின்ட்டு வக்கீல்கிட்ட பேசினாலே முடிஞ்சிடும். எனக்கு இவ்வளோ ரூபா வாங்கி கொடுங்க சார் போதும் அப்படின்னா முடிஞ்சிடும். அப்படி ஒரு சொல்லுவதற்கான கம்யூனிகேஷன் வந்து கரெக்டாக அமையாது. சரிங்களா? கம்யூனிகேஷன் சார்ந்த பிரச்சனை உண்டு. ஏன்னா அட்சய லக்னத்திற்கு ஆறாம் அதிபதியாக இருக்கிற சுக்கிரன் ஜாதகரும் அவர் தான், ஆறாம் அதிபதியும் அவர் தான், எட்டில் இருக்கிறாரு. அதனால் தப்பு தப்பாக முடிவெடுக்குங்கிற தன்மைகள் வந்து உண்டு. இயங்குகின்ற நட்சத்திரம் ரோஹிணி சந்திரன் அவரும் எட்டில் இருக்கிறாரு. அப்படின்னா இந்த ரோஹிணி அப்படிங்கிறது இப்போ வந்து ஒன்றுங்கிறது வந்து எட்டாம் மாதம் முடியுது. அப்படின்னா ரோஹிணி இரண்டு, ரோஹிணி மூன்று, ரோஹிணி நான்கு, அப்புறம் இன்னும் ஒரு மூணு வருஷம் நாலு மாதங்கள் ஜாதகர் கொஞ்சம் கவனமாகத்தான் இருக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் கொஞ்சம் அமைதியாக இப்போ நம்ம என்ன வேலை செஞ்சுட்டு இருக்கோமோ அந்த வேலையை மட்டும் பார்த்துட்டு அமைதியாக கடந்து போனார் அப்படின்னா தன்னைத்தானே தற்காத்துக்கிட முடியும் அப்படிங்கிற வந்து ஜாதகம் வந்து சுட்டி காமிக்குது. இதை எப்படி நம்ம உணர முடியும்? நல்லா மழை பெய்யுது, வெளியில் புயலடிக்கி காற்றடிக்குது, கவர்மெண்ட் வெளியில் வராங்கன்னு சொல்லுது. நான் மழை தண்ணியில் குளிப்பேன், வெளியே வந்தால் என்ன ஆகும்? உடம்புக்கு ஒத்துக்கிடாது, அதீதமான மழை காற்று அப்படிங்கிறனால. அதுபோல் நம்மளுக்கு நேர காலங்கள் சரியில்லை. அப்போ நம்ம என்ன செய்யணும்? இருக்கிறது தெரியாமல் நத்தை போல் சுருங்கி தன் ஓட்டுக்குள்ளே இருந்துக்கணும். சரிங்களா? அப்படி இருந்துக்கிட்டோம்னா தன்னைத்தானே தற்காத்துக்கிட முடியும். அப்போனா ஜாதகருடைய செயல்பாடுகள் நம்மளுக்கு சொன்ன மாதிரி இன்னும் மூன்று வருஷம் நான்கு மாதங்கள் வந்து கிரிட்டிக்கலாக இருக்கிறதுனால நம்ம வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். ஒரு வருஷம் கரெக்டு தான், மூணு வருஷம் நாலு மாதம்.
மூணு வருஷம் நாலு மாதம் வந்து கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும் அப்படின்னு வந்து ஜாதகம் வந்து சுட்டி காமிக்குது. அப்படின்னா இப்படிப்பட்ட அற்புதமான ஜோட முறை. ஒரு பிரச்சனை அப்படின்னு வரும் பொழுது நம்ம ஒரு ஆசை வார்த்தை சொல்லி ஆமாம் ஆமாம் இப்போ போயிட்டு வாங்க, உங்களுக்கு ஆடி முடிஞ்சு ஆவணி முடிஞ்சால் எல்லா பிரச்சனையும் சரியாயிடும், நீங்கள் எல்லாத்தையும் ஜெயிச்சிருவீங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா நடப்பது என்ன, நடக்க போவது என்ன, இப்படி தான் நடக்க போகுது. உங்களை நீங்களே தற்காத்துக்கிட்டீங்கன்னா தப்பிச்சுக்கிடுவீங்க. மூணு மாதம் பொறுங்க, ஆறு மாதம் பொறுங்க, வருஷம் பொறுங்க, உங்களுக்கு நாற்பத்தேழு வயசு முடிஞ்சு நாற்பத்தெட்டு பிறந்தா நல்லா இருக்கும்லாம் சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா இவருக்கு வந்து இன்னும் கொஞ்சம் காலங்கள் பொறுக்கணும் அப்படின்னு வந்து ஜாதகம் வந்து சுட்டி காமிக்குது. இப்படிப்பட்ட அற்புதமான ஜோட முறையை உருவாக்கிய எங்களுடைய ஆசிரியர் உயர் திரு பௌடமூர்த்தி ஐயாவுக்கும் அவர் வழிநடத்தி செல்கிற அனைத்து மூத்த குருமாருக்கும் நம்ம வந்து நன்றி சொல்கிறோம். சரிங்களா? நம்மளோட சேனல் அப்படி கொஞ்சம் வீடியோஸ் வரும், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.